Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல வீக்லி டாஸ்கா ராஜாங்கம் டாஸ்கா கொடுத்திருக்காங்க. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல 6வது சீசன்ல வேற லெவல்ல இருந்துச்சு. படை தளபதியா வந்த அசீமெல்லாம் மறக்கவே முடியாது. அந்த அளவு அந்த சீசன்ல இந்த டாஸ்க் ரொம்பவே பெரிதும் பேசப்பட்ட ஒரு டாஸ்க் அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்துல அந்த டாஸ்கே இந்த சீசன்ல உள்ள போட்டியாளர்கள் ரொம்பவே மொக்கையா தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா லைவ் ஸ்ட்ரீம் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரியோட வாய்ஸை கேட்டாலே இரிட்டேட் ஆகுது. அந்த அளவு அந்த அம்மாவை பொறுத்தளவுல தனக்கு தான் எல்லாம் தெரியும், தான் பெரிய கொம்பு அப்படிங்கிற அளவுக்கு ரொம்பவே எல்லாரையும் இரிட்டேட் பண்ற மாதிரியும் ட்ரிகர் பண்ற மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பாக்குற ரசிகர்களே மஞ்சரிய முதல்ல வெளியே துரத்துங்கப்பா அப்படிங்கிற அளவு செமகான்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த டாஸ்கை பொறுத்தளவுல தற்குறி ராணி சாச்சனாவோட செங்கோல ஆண்கள் இருந்து யாரோ ஒரு ஆள் களவாண்டு வச்சிடறாங்க. அதை கண்டுபிடிக்க போறேன் அப்படிங்கிற பேர்ல மஞ்சரி தான் ஒரு கேப்டன் அப்படிங்கிறதையே மறந்து பல விதிமுறைகளை மீறி பல வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சௌந்தர்யாவும் திருட போய் மாட்டிக்கிறாங்க. இப்படி சில சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. என்னதான் சுவாரஸ்யமா போனாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல யாரு வெளியே போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நம்ம எல்லாருக்குள்ளயுமே இருக்குது. அந்த வகையில இன்னைக்கான ஓட்டிங்ல யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது ஓட்டிங்கை பொறுத்தளவுல தொடர்ந்து முதல் இடத்தை தக்க வச்சு தெரிக்க விடுறது அப்படின்னா முத்துக்குமரன் தாங்க. அவரை பொறுத்தளவுல 25.89% வாக்குகள் வாங்கியிருக்காரு. ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தளவுல 15.45% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. மூணாவது இடத்துல விஷாலை பொறுத்தளவுல 10.46% வாக்குகள் வாங்கியிருக்காரு. நாலாவது இடத்துல ராணவ் இருக்கிறாரு. அவரை பொறுத்தளவுல 8.52% வாக்குகள் வாங்கியிருக்காரு. அஞ்சாவது இடத்துல ஜாக்லினை பொறுத்தளவுல 8.16% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஆறாவது இடத்துல அருண் பிரசாத் இருக்கிறாரு. அவரை பொறுத்தளவுல 7.82% வாக்குகள் வாங்கியிருக்காரு. ஏழாவது இடத்துல பவித்ரா வந்து 5.41% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. எட்டாவது இடத்துல ஆனந்தி, அவங்கள பொறுத்தளவுல 3.18% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஒன்பதாவது இடத்துல ரயான் இருக்கிறாரு. ரயானை பொறுத்தளவுல 3.10% வாக்குகள் வாங்கியிருக்காரு. பத்தாவது இடத்துல தர்ஷிகா வந்து 3.9% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. பதினோராவது இடத்துல வர்ஷினியை பொறுத்தளவுல 3.02% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. பன்னெண்டாவது இடத்துல சிவகுமாரை பொறுத்தளவுல 3.01% வாக்குகள் வாங்கியிருக்காரு. கடைசி இடத்துல சாச்சனாவை பொறுத்தளவுல 2.89% வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல டேஞ்சர் சோன்ல 6 பேர் இருக்கிறாங்க. ஆனந்தி, ரயான், தர்ஷிகா, வர்ஷினி, சிவகுமார், சாச்சனா. இந்த 6 பேருமே டேஞ்சர் சோன்ல தான் இருந்துகிட்டு இருக்காங்க. விஜய் டிவியை பொறுத்தளவுல இவங்களால நிகழ்ச்சியில எந்த சுவாரஸ்யமுமே இல்ல அப்படிங்கிற நபர்களை வெளியே தூக்கு போடுறதுக்கான சிறந்த வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த 6 பேர்ல கணக்கு பண்ணோம் அப்படின்னா ஷோல எதுவுமே பண்ணாத நபர்கள் ரயானா இருக்கட்டும், வர்ஷினியா இருக்கட்டும், சிவகுமாரா இருக்கட்டும், இந்த 3 பேரும் தான். சாச்சனா கூட நம்மள பல இடங்கள்ல இரிட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே தர்ஷிகா, ஆனந்தியை பொறுத்தளவுல பல இடங்கள்ல கொளுத்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரம் ரயான், வர்ஷினி, சிவகுமார் இந்த 3 பேர்ல இருந்து ஒரு நபரை Vijay Tv வெளியே அனுப்புறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்துல மக்களை பொறுத்தளவுல எப்பா முதல்ல விஜய் சேதுபதியோட செல்ல பிள்ளையா இருக்கிற சாச்சனாவை தூக்கி வெளியே போடுங்கப்பா, செம இரிட்டேட் ஆகுது அப்படிங்கறத மக்களோட கருத்தா இருக்குது. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் வெளியேறாங்க அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த 6 பேர்ல இருந்து யாரு வெளியேறினா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.